தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முதல்வர் முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி என்னுடைய கணவர் Zakhir Hussain Bijili படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மனைவி தான் நான் பேசுகிறேன். நீங்கள் சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்ட்டு நிறைய இடத்துல நீங்கள் பேசியிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன். இப்போ எங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? ஏன்னா இதே என் கணவருக்கு நடந்த மாதிரியே தான் என் பையனுக்கும் வந்து அன்னைக்கு என் பையன் பள்ளிவாசல் போகும்போது பகிரங்கமாக நேரடியாகவே கொலை மிரட்டல் கொடுத்துருக்கான். நான் இவன் அப்பனை பண்ண மாதிரியே இவனையும் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. இதுக்கு நாங்கள் அப்போவே என் பையன் அங்கேருந்து கிளம்பி நேராக போய் ஏசிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு என்கிட்ட வந்து சொன்னான். சரிப்பா நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், காலையில் டிசி சார்கிட்ட போய் பேசிக்கலான்ட்டு டிசி சாருக்கு நாங்கள் குடும்பத்தோடு போயிட்டோம். போய் சொன்னால் ரெண்டு நாள் உங்களை பார்க்குறேன் அப்படின்ட்டு இருக்காரு. இதை வந்து நாங்கள் இல்லீகலாக இது வரைக்கும் எடுத்துகிட்டே போகல. ஏன்னா எங்களுக்கு கமிஷனர் ஐயாவும் ஏசி ஐயாவும் வந்து எங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் இதை நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு நீதி வாங்கி தருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா இவர் நிறைய தடவை ஸ்டேஷனில் ஏறி ஏறி இறங்கியிருக்காரு அந்த டவுன் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த இந்த எங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொன்னது, எங்கள் பாவத்தை வாங்கிட்டாங்க அவங்க. இப்போ வாங்கிட்டு அவர் ஒருத்தர் வந்து வேலைக்கு வந்துட்டாரு, யார் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு வந்துட்டாரு. என் புருஷன் போனது போனது தான், அவர் வேலைக்கு வந்துட்டாரு. இவ வெளியில வந்துட்டா. அடுத்துட்டு அந்த பையன் என்ன பண்ணிருக்கான், அவன் வெளியில சுத்துறான். அவன் இன்னொருத்தன் அண்ணன் அவன் சுத்துறான். இவனை கேட்டான் அவன் பைத்தியன்றான், இவன் ஜுனேல்ன்றான், இவன் பொம்பளைங்கிறான். இவன் பொம்பளைன்றவளு இந்த போலீஸை ஒரு மாதம் தண்ணி காட்டினான், குடிக்க முடியல அவளால. அவ என் வீட்டுக்கு என்னோட கணவர் வந்து பகிரங்கமா ஒரு இதுல மரணம் அவங்க கொடுத்துருக்காரு. இதுக்கு கொலைக்கு முக்கிய காரணம் இந்த நூறு நிஷான். இது போய் நாங்கள் கோர்ட்லயும் காட்டியிருக்கோம். அதுல வச்சு ஜாமீனே ஃபர்ஸ்ட் ஜாமீன் கேன்சல் ஆச்சு அவளுக்கு. அவ வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேவலமான பொம்பளை அவ. அவ வந்து நிறைய குடும்பத்தை மாதிரி மோசமாக்கியிருக்கா. லட்சக்கணக்கில் எல்லா வீட்லயும் போய் மோசடி பண்ணியிருக்கா. ஆஹ் குடும்பத்தையே நாசமாக்கியிருக்கா. அவ எதுனாலும் பண்ணக்கூடிய ஆள். இங்கதான் சுத்திட்டு இருக்கா அவ. மூணு பேரும் இங்கதான் சுத்திட்டு இருக்கா. அந்த சின்ன சின்ன இந்த கஞ்சா அடிக்கிற பசங்க அவங்கள தான் அவ சுத்திட்டு இருக்கிறான். எந்த ஒரு ஆம்பளை துணை இல்லாம, ஒரு புருஷன் கூட இல்லாம, ஒரு அண்ணன் தம்பி கூட இல்லாம, ஒரு தனி பொம்பளை யார் யார் வீட்டுல போய் தங்கியிருப்பா, என்ன பண்ணிருப்பா. இதுல முக்கிய காரணம் அவ அக்காவும் தான். அவ தான் இவளுக்கு முழு ஊக்குவிக்கிறதே. அவ தான் இந்த காசை கொடுத்து அதை கொடுத்து அனுப்புறது. அவ அமைதியா அங்க அப்படியே உட்கார்ந்துருக்கா. முக்கிய காரணம். அவளை கூப்பிட்டு போலீஸ் விசாரிச்சப்போ எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறா. கேட்டா இந்த இடம் வந்து அவ பேர்ல தான் இருக்கு, அவ பேர்ல அவ பேர்ல. அவ எப்படி இதுல இல்லாம இருப்பா? இதுல முக்கிய காரணம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு அண்ணன் வாழ்க்கையும் கெடுத்துட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும், அவங்க ஒருத்தன் ஜெயில கிடக்குறான், ஒருத்தன் சுத்துறான். ரெண்டு பொண்டாட்டி மேலும் சாப்பாடுக்கு வழி இல்லாம அவங்க கிடக்குறாங்க. அந்த மாதிரி அவங்க குடும்பத்தையும் கெடுத்துட்டா, மத்தவங்களையும் குடும்பத்தையும் கெடுக்கிறா. இவ திருப்பியும் வந்து எங்களுக்கு ஒரு கொலை மிரட்டல் கொடுக்குறா. ஐயா நீங்க தான் எங்களுக்கு தயவு செய்து இதுக்கு வந்து இந்த இடம் வந்து வக்பு இடமா இல்ல தனிநபர் சொத்தா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஒரு அதுக்கு ஒண்ணுமே வேண்டாம். ஒரு ஒரு டிஆர்ஓ போட்டு எங்களுக்கு என்னன்னு நீங்க விசாரிச்சு இதை டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடி என்ன வச்சிருக்கா கொடுக்குறான்னு கேட்டு எங்களுக்கு பண்ணீங்கன்னா போதும். இது நாங்கள் வந்து இது இழுத்துக்கிட்டே போகுது. இன்னைக்கு பண்றோம், நாளைக்கு பண்றோம். எங்க வீட்டில் என் கணவர் இதுக்கு நிறைய இது இப்போ விஆர்எஸ் கொடுத்து நாங்களும் சென்னையில இருந்து இங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்தோமே, அதுதான் பயன். ஒரு அடுத்தது எங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. எங்களுக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு நியாயம் எங்களுக்கு கொடுக்கணும். கண்டிப்பா நீங்க எங்களுக்கு நியாயம் தருவீங்க. இந்த போலீஸை நம்பி தான் இருக்கோம் நாங்க. இந்த போலீஸ் வந்து லாஸ்ட் போலீஸ் மாதிரி இல்லை, இந்த போலீஸை நம்பி தான் இருக்கோம். நீங்க எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு என்ன சொல்றது ஒரு நீதி வழங்குவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில இருக்கிறோம். ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு வணக்கம் ஐயா.